யார் அது? கருவல்லோ
ஒரிஜினல் ஸ்ரீலங்கை. ஆ பொம்பளை பிள்ளையண்டா பேன வேண்டியீங்க. டிக்டாக்ல இப்படி என்றா எம்பி ஆக்கலாம், இப்படி என்றா ஜனாதிபதி ஆக்கலாம்.
உங்க செக்கில நீங்க கையெழுத்து போட்டீங்களா?
செக்கில கையெழுத்து போடுவோமோ?
மிஸ் சேப்போ மெஸ்ஸியா
பரவாயில்ல. பச்சை வாங்கி எந்த
செக்கு திரும்பினா தானே? ஓய் பொக்கா செக்கு தூர்னே துவா கொனே அங்கிள் எப்ப அங்கிள்
நோ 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 சவப்பா பொக்கா கொண்டேப்பா.
யோ
இப்பெல்லாம் தெரியுது என்ன? ஓகே, அவன் லாபுரண தானா? பேங்க் அடிச்சு கதைக்கவும். தலையில மூளை எங்க இருக்கோ அந்த மூளை தான் எங்கட இடம்.
நல்லடா பார்க்க தெரியுது. பச்சை ரோஸ் அடையாங்காரல் வந்துட்டாங்க. துறந்த வீட்டுக்கு நான் இந்த மாதிரி யாரா வந்த உள்ள? யார் அது? கருவல்லோ கருவல் மருந்தம் கிடக்கு. பாசையும் தெரியாதா கருவல் பாசை?
No, original Sri Lanka, original Sri Lanka.
ஆ இது என்ன கோலம்? எங்க எங்க போட்டு வாரீங்க?
இதோ நான் தெரியும்.
ஆ
இப்ப நான் வந்து இந்த கல்யாண வீடு, சாமர்த்திய வீடு, பிறந்த நாளுக்கு தாதப்பனுக்கு டான்ஸ் பழக்கிறேன்.
ஆ யாருக்கு?
தாதப்பனுக்கு டான்ஸ் பழக்கிறேன்.
இது என்ன புதுசா கிடக்கு? என்ன புதுசா கிடக்கு பிள்ளைகளுக்கு?
இல்ல அந்த கல்யாண வீட்டு பாட்டுக்கு மாப்பிள்ளை பொம்பளை வராம தாதப்பன் தானே வருகிறான்.
ஓ இங்க இங்க வாங்க. எவ்வளவு காசு உழைக்கிறீங்க அதுல?
அது தாதப்பன் அள்ளி தருவினான்.
எவ்வளவு காசு? எவ்வளவு?
தாதப்பன் அள்ளி தருவினான்.
ஆ எங்க நீங்க எங்க பழகினீங்க டான்ஸ்? நீங்க
நான் எங்கட காளி கோயில், எங்கட காளி கோயில்.
எங்க? அது சரி, டைமுக்கே வரையில நீங்க. நீங்கெல்லாம்
நீர் தான் டைமுக்கு இங்க இல்லை. எங்க போன நீர்?
நான் பக்கத்துல போனேன். பக்கத்துல ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று வேலை செய்யுது, ஒரு ஆஃபீஸ் உண்டு. அவட்ட பேனை வேண்ட போனான்.
ஆ பொம்பளை பிள்ளையண்டா பேன வேண்டியீங்க. நல்ல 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 ஆபீஸ் வச்சு நடத்துற தம்பி. தம்பி இப்ப எனக்கு வந்து என்ன பிரச்சனை என்றால், நான் எந்த பாட்டுக்கு டான்ஸ் பழக்கி ஒரு மாதிரி உழைக்கிறேன். சரியோ? இந்த ஆறு நான் டக்கண்டு ஒரு மாதத்துல ஆக்களை மடைய கொண்டு வந்துடுவேன். இந்த டீச்சர் மேல பாருங்க, டீச்சர் மேல
யார என்ன எந்த டீச்சர் மேம்?
சா இடக்காலும் பலக்கையும் ஆறு மாதம் விழும்போம். பிறகு பலக்காலும் இடக்கையும் ஆறு மாதம். அப்ப எத்தனை? ஒரு வருஷம். பத்து வருஷத்துக்கு பிறகுதான் தத்தின் தின்ன தக தின் தின். நான் வந்து ஒரு மாதத்தில் அப்படியே பழக்கி அவன் இந்த கல்யாண வீட்டுக்கு மாப்பிள்ளை பொம்பளை வருதோ இல்லையோ தாயின் பெரும் பெருவிடம் பாட்டோடு.
எனக்கு நிறைய வேலை கிடக்குது, ஆக்கள் வேற போயினா வந்த பிரச்சனை சொல்லுங்க. இதெல்லாம் பிறகு கதைப்போம் பின்னுக்கு.
இப்ப நான் கொடுத்த செகண்ட் என்று திரும்பினார். அப்ப எனக்கு ஒரு மரியாதை இல்லை இல்லை. நான் கொடுத்த நான் செக் கொடுத்தா என்ன அவர் திரும்புவார். இத பேங்க் அடிச்சு கதைக்கவும் வடிவா.
ஆனா அடிச்சு கேட்கணும், நேரா போகணும் பேங்காரனுக்கு.
எங்க? No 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 no. என்னத்துக்கு எனக்கு செக் தந்தவர்? நான் நேர போறோம் செக் தந்தவர் சவப்பா.
பிரெஞ்சில் கதைங்க. கூட கதையை கேட்டாங்க சிரிக்கிறாள். இப்படி ஒரு ஆள் விசித்திரமான ஆளை பார்க்கறதே இல்லை. இப்போ செக் பிரச்சனை எந்த பேங்க்?
ஓ அடி
எந்த பேங்க்? பிஎன்பியா எல்சிஎல்? இந்த பேங்க்
பரவாயில்ல. பச்சை வாங்கி எந்த தம்பி பச்சை பச்சை எழுத்துள்ள பேங்க் அது முன்னுக்கு வந்து பாலண்ணாக்கு வார பி,
சொல்லுங்க சொல்லுங்க.
மற்றது அன்புக்கு வார ஏ, நடராசாக்கு வார என்.
ஆ
எந்த பேங்க்?
அதானே பிஎன்பி.
ஆ அதைத்தான் சொன்னேன்.
நீ ஊர்ல எந்த இடம் நீங்க?
ஆ இதுதான். ஆ நாங்களும் எந்த இடம் வந்து அப்படியே இலங்கையை நீங்கள் பார்க்க வேணும்.
ஆ யாழ்ப்பாணம்.
இலங்கையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னா இலங்கை இந்த தலை இந்த தலையில மூளை எங்க இருக்கோ அந்த மூளை தான் எங்கட இடம்.
நல்ல இடம், அருமையான இடம், பார்க்க தெரியுது. பச்சை ரோஸ். சரி, பிஎம்பி அடிக்கிறோம். உங்களோட பேர் என்ன?
அது எந்த பேர் வந்து எந்த பேரை சொல்றது நான்?
உங்களோட பேர் அங்கிள் சரியா? ஐயோ,
இப்ப ஊர்ல எனக்கு ஒரு பேர் இருக்கு, இங்க என்ன ஒரு பேர் இருக்கு, மற்ற பட்ட பேரு கொண்டு கிடக்கு. எந்த பேரை சொல்றது?
மூன்று பேர்லயும் பிஎம்பி பேங்க் கொடுத்த பேர் எது?
பிஎம்பி பேங்குக்கோ ஒரு வாரம் பிள்ளை அந்த பிஎம்பி வாங்கிட்டு அப்பா எந்த பேர் கொடுத்த நீங்கள்?
ம், அதுக்கு மகள்கிட்ட அடிச்சுக்கிறது. அது எல்லாம் கழிச்சு எல்லாம் முடிக்கிறதுக்கு வந்து அறுபது யூரோ முடியும்.
எவ்வளவு?
அறுபது யூரோ.
அறுபது யூரோ.
ஓ, என்ன மெனக்கட்டு ஆபீஸ் வந்து பேனை வச்சு பென்சில் வச்சு போன் அடிச்சு கதைக்கிறனால அறுபது ரூபா பிரச்சனை.
சரி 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 பாரு, பிரச்சனை இல்லை, பிரச்சனை அடியும்.
ஹலோ மோசு மிஸ் we லாக்குர்னோ பீரோ லாக்குர்னோ அங்கிள் துவா கொனே அங்கிள் கொனேப்பா அங்கிள்.
நோ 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 சப்பா பொக்கா கொனேப்பா.
யோ, இப்ப அங்கிள்னு சொல்லி சொல்ல சொல்லி அங்கிள் தெரியாதா?
ஓ நோ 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 நீ கொனே.
துவா கொனேப்பா uncle. Oh uncle uncle
No c'est pas.
Pourquoi toi tournes sec? Non, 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 non. Angle உங்க வாய sec, toi tourne sec. Uncle sec திரும்பினா தானே?
Hein?
செக் திரும்பினா தானே?
Oh
ஓய், pourquoi sec tourne? Toi connais pas français? Tourne sec.
Non, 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 toi explique bien. Angle donné sec. C'est bon. Sec. Après, tourner sec.
அதான் அதான் அதைத்தான் அதைத்தானே பிரெஞ்சில் சொல்ற பேசாம இருங்க கொஞ்சம்.
Ça. Voilà. அதை சொல்லு.
Pourquoi tourne sec வா? எவ்வளவு மந்தம், எவ்வளவு காசா, எவ்வளவு காசு செக்கா? செக்கின் காசு எவ்வளவா?
அஞ்சூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா cinquante centi.
Oui, cinq, cinq, deux. Cinq, cinq, deux, sec. Toi, connais pas mon don, cinq, cinq, deux, sec. Ok. அவனு அனுப்ப இல்லையா அப்படியான செக் கொண்டு அனுப்பினீங்க.
செக் செக் அனுப்பினது.
முதல் செக்கில் நீங்க கையெழுத்து போட்டீங்களா? கையெழுத்து போட்டீங்க போட்டீங்களா இல்லையா நீங்க?
போடுவான் போடுவான் செக்கில் கையெழுத்து போடணுமோ?
மிஸ் சேப்போ மெஸ்ஸியா?
அதான் ஒரு செக்கில கையெழுத்து போடுவோமோ? அப்ப என்னது செக்க தந்தவ?
ஊர்ல ஸ்ரீலங்கால நீங்க அந்த மூளை இடம் என்ன?
எங்க
ஸ்ரீலங்கால மூளை இடம்.
தலையில மூளை எங்க இருக்கோ அதுதான் எங்கட இடம். எந்த எந்த இடம் மட்டும் இல்லையா?
சரி சரி சரி, அடுத்தது அடுத்தது அடுத்த என்ன பிரச்சனை? ஒன்று முடிஞ்சது, அது அவன் இப்ப நேரம் வரட்டான் உங்களை.
அடுத்தது தம்பி என்னன்னு கேட்டால், காத்த புழு லாக்குருணையில சாப்பிட்டு இருக்குது. காத்த புழு சாப்பிட்டுட்டு அப்பா லாக்குருணை சந்தியில
காலையில பிடிக்கபடி ஒருத்தன் வந்து படுற பாடு நம்ம சிரிக்கிறதா அழுகுறான்னு நினைக்கிறேன். சாப்பிட்டா எங்க சாப்பிட்டா எங்க ஆரம்பிக்கா திருப்பி கால் கலக்கணும். எங்க சாப்பிட்ட செக்கு
லாக்கு லாக்குருணை சந்தியில
அடையா கொண்டு போட்டானா?
இல்ல அடையாளம் இங்கால பார்த்தோன்றவன் நான் அடையாள பார்த்து பார்த்து விட்ட அது அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்குது.
அப்ப எது சாப்பிட்டா பேங்க் பேங்க்ல போட்டுதோ?
ஓ
அது எந்த பேங்க்?
லாக்குருணை சந்தியில எந்த வேங்கிடாக்கு
நான் கூகுள் அடிச்சு தேடணும் பேங்க்ல என்ன பேங்க் இருக்கு சொல்லி சொல்லுங்க, என்ன பேங்க் அது?
ஒரு வாரம் லாக்குருண சந்தியில கிடக்கிறது. லாக்குருண சந்தியில கிடக்கிறது என்னன்னு கேட்டால் வாரம் கடிதம் கடிதம் வாரது எந்த வாங்கு கடிதம் லாப்போஸ் வா உங்களுக்கெல்லாம் தெரியுது என்ன? ஓகே, அவன் லாக்குருண தானா? அவனுக்கும் தெரியுத.
லாப்போஸ்.
ம்
ஹலோ லாப்போஸ். ஏ லாப்போஸ் monsieur il est là லாப்போஸ். Non, pardon, monsieur Angle il est là. Pourquoi manger Katipulu? Bank manger Katipulu uncle. காட்டிப்புழு என்ன நிறமா?
ஆ ப்ளூ
காட்டிப்புழு புளு காட்டிப்புழு மோசே பேங்க்.
ஆ
கொனைப்பா தெரியாம அப்படி காட்டிப்புழு உண்டு.
நோ நீ கொனே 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 ஆ Tout de suite.
எப்ப நடந்ததா? எப்ப நடந்தது? Tout de suite. Oui, maintenant, tout de suite, manger காட்டிப்புழு. Toi, connais pas français. Moi, connais français, ok? Toi, connais, toi, connais pas la courant. Viens la courant, connard. என்ன திமிரா காய்க்கிற இவர்ரா
ஆ சவ சவப்பானு வர சொல்லு. ஒரு ஒரு ரேம் கொடுத்தானா வர சொல்லு.
அரத்தை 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 கொண்டா அரத்தை கொண்டா அரத்தை. ஆ சரி, அதுல அறுபது ரூபா, இதுல முப்பது ரூபா, தொண்ணூறு ரூபா.
காத்தி புழு தந்தாத்தான் நான் உங்களுக்கு காசு தரலாம்.
சரி அப்பா இது என்னது? இங்க நடக்கல வெளியில பிறகு நாங்களும் வச்சுக்கிறோம் ஆக்களை பக்கத்துல.
எங்க எங்க இப்ப காத்த புழு இல்லாம நான் என்னன்றாப்பா காசாரு
ஆ அது உங்கள்கிட்ட பிரச்சனை. போய் அவங்கள்ட்ட வேணுங்க வேண்டாம் விடுங்க. இங்க கலைச்சது காசு,
காத்த புழுவை எடுத்துத்தான் நான் காசை தரேன்.
அதுக்கு காசு கூட முடியும். நான் வந்து எடுத்துதாரு. சரிங்க சார். அடுத்த அடுத்த பிரச்சனை எனக்கு கூட வேற ஒண்ணு நேரம் போகுது. அடுத்த பிரச்சனை சொல்லுங்க. ரெண்டு ஷோ ராமா, இலங்கையில மூளை அவட ஆ ஆ
நான் வந்து பத்தாயிரம் யூரோ சீட்டு காசை மிஷினில் போட்டேன்.
ஹீரோ ஆ ஆ எதுல?
மிஷினில்
இன்றைக்கு எனக்கு பேங்க் ஏழரை ஃபுல்லா பேங்க் தான். காட்டி புழு செக்கு அடுத்த சீட்டு.
ஆ சீட்டு சீட்டு காசை கொண்டு போட்டுட்டேன்.
சரி சொல்லுங்க.
மிஷின் மோன்சி மோன்சி திமில்லூரோ திமில்லூரோ மோன்சி மெக்னோ பொக்குவா பேங்க் மேனேஜர் எனக்கு ஹலோ பாண்டு கேட்குறாரு.
ஆ சரி ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
என்னத்துக்கு என்ன பிரச்சனை?
ஹலோ வாண்டு கேட்குறாரா?
ம்
பட்டா பத்தாயிரம் சீட்டு காசு. எந்த பேங்க்? எந்த பேங்க் இது?
அதான் சொன்னேன், பச்சை பேங்க் தான் பிஎன்பி.
அனில் பேங்க் இல்லை.
நோ நோ நோ, அணிலுக்கு நான் போக மாட்டேன். அணில் சும்மா அந்த கொக்கோ கொய்யா பழத்தை தின்னுடும் சவத்தை.
Hello oui, encore moi monsieur. Uncle il est là toujours. Oui. Pourquoi toi cantine காசு எடுத்த நீ? பத்தாயிரம் தானே. Pourquoi cantine dix mille euros toi manger? Cantine cantine. Oui, cantine காசு dix mille euros. Uncle il a mettre ton comme pourquoi toi manger? அவன் வந்து ஆற்ற பிள்ளைக்கும் கேண்டீன் எடுக்கிற இல்லையா?
எது?
ஆற்ற பிள்ளைக்கும் கேண்டீன் எடுக்கிற இல்லையா? சீட்டு காசு தானே
நோ, கண்டு சீட்டு காசு தான் இப்ப கண்டு இல்லை.
அங்கிள். சீட்டை பிரெஞ்சில கேண்டீன் என்று நான் சொல்றது.
யார் சொன்னது?
நான் படிக்கிறேன்.
எங்க
இது என்னடா பிரெஞ்சில் அப்படிதான் கிடக்காங்க.
எனக்கு கருப்பி எனக்கு சொல்லி தந்தவள் தொந்தி நண்டு தொந்தி நண்டு.
என்னடி கிட்டத்தட்ட ஒன்றுதான் நண்டு. கண்டினும் தொந்தினும் ஒன்றுதான்.
அப்ப புள்ளியல் போய் சாப்பிடுற இடத்துக்கு என்ன பேர்?
அது கொந்தின்.
தொந்தி.
கொஞ்சம் பிரிஞ்சதாக உள்ள கூப்பிடக்கூடாது.
அப்போ கண்டி நண்டா என்ன, தொந்தி நண்டா என்ன? ஹலோ ஹலோ ஓமம் ஆ ஓகே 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 ஓகே. ஆ வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கோ எனக்கு எங்கட ஊரில் உள்ள சொத்தை இது என்ன இந்த இதுகளெல்லாம் இந்த பிரச்சனையானதுகளை செய்து கொடுக்குற இடம் தான்.
ஓ
என்ன ஆள் மாறி.
அக்கா வணக்கம், நான் தான் இந்த ஆபீஸுக்கு ஓனர்.
வணக்கம் வணக்கம். அப்ப அவரேன் வந்திருந்தவர்.
இல்லை அதான் தெரியல, இது இருங்கோ, தயவு செய்து ப்ளீஸ் தள்ளி இருங்கோ, கொஞ்சம் டேஞ்சர் ஆனால் அது முடிஞ்சு.
இல்ல உங்களோட காசு தரும்.
இல்லை இல்லை அது திறக்க வர நீங்க போனாக்கா
இல்ல இல்ல உங்களோட உங்களோட காசு தந்துட்டு தான் நான் போவேன். நான் நேர்மையானால் காசு தந்துட்டு தான் போவேன்.
வாரான் இங்கே உங்களதான்
ஓ
ஒரு ஆபீஸுக்கு பொம்பளை புள்ள வரக்கூடாது,
ஆ
வந்துருவாங்க. என்ன பிரச்சனை ஊர்ல?
ஊர்ல எங்களுக்கு காணிகள் எல்லாம் இருக்குது நிறைய.
ஆ
அதே அங்க உள்ளவையெல்லாம் வச்சு வச்சுக்கொண்டு தரமாட்டோன்னு நிக்கணும்.
ஆ இந்த காசுக்கு முப்பதாயிரம் முடியும்.
என்ன
எந்த காணியானாலும் பிரச்சனை இல்லை. அங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து போத்தில் முடியும், இருபது கட்ட முடியும், முப்பத்தஞ்சு படியில் அனுப்பணும் நான்.
அது பிரச்சனை இல்லை தம்பி, அது நாங்க பிரான்ஸ்ல இருக்கிறோம், அள்ளி வீசி போட்டு தானே போவோம்.
ஓ, வெளிநாட்டுக்காரர் நீங்களா நான் பழுதாக்குறீங்க, அங்கே இருக்கிறார்கள், என்ன செய்யறது? ஆ சரி, பிரச்சனை இல்லை, செய்யலாம்.
ஆ ஆ
சரியா, ஒரு நிமிஷம் பொறுங்க, வரேன். இந்த போன் கழிச்சிட்டு வரேன். சரியா?
ஆ ஆ
இங்கே முப்பதினாயிரம் அவன் கேட்கிறான். நீங்கள் இந்த கிழவைக்கு டிக்டாக் லைவ்ல வாங்க, நான் அனுப்பி விடுறேன். நாளை டிக்டாக் தெரியாது, லைவுக்கு வாங்கோ, டிக்டாக்ல நான் எழுப்புறேன். நாளை ஆக்கள் இருக்கு என்ன, சும்மா இவனுக்கு முப்பதாயிரம் கொடுக்கறத விட டிக்டாக்ல
நான் அவர்கிட்ட தான் வந்தனா, அவர் ஆபீஸ் திறந்து வச்சிருக்கிறார் என்று கேள்விப்பட்டு தான் வந்தனா.
ஆரட்டு உங்களோட காணிக்க இருக்கிறவனுக்கு நாங்கள் நாலு கேள்வி கேட்டா அவன் காணி வேண்டாம்னு விட்டுட்டு போவான். இவர் லோயரை வச்சு சும்மா ஏமாத்துவாங்க.
ஹலோ,
ஐயோ
கடவுளே, என்னென்ன பாடுபடுறீங்க நீங்க இருந்து?
இல்ல தம்பி, ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் அவன் காணி பிரச்சனை முடித்து அவன் அனுப்புங்கோ, எந்த பிரச்சனையும் இருக்கா கதைப்போம்.
இப்ப எனக்கு கேட்டுச்சு, அவங்க டிக்டாக்ல செய்யறீங்க, என்ன என்ன?
அதுதான் தம்பி, நீங்க வந்தா
டிக்டாக்ல வந்து தம்பி, டிக்டாக்ல உப்புடி என்றா பொம்பளைய பிடிக்கலாம்.
ஆ ஆ ஆ சொல்லுங்க. வர வர வர
உப்புடி என்றா பொம்பளைய பிடிக்கலாம், உப்புடி என்றா எம்பி ஆக்கலாம், உப்புடி என்றா ஜனாதிபதி ஆக்கலாம், உப்புடி என்றா அவனை உள்ளுக்கு அனுப்பலாம், உப்புடி என்றா கழுதின பண்ணலாம், எல்லாம் செய்யலாம் தம்பி.
இங்கே இங்கே ஹலோ ஹலோ. ஆ, உங்களை மாதிரி ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும். உங்களை மாதிரி ஆக்களால தான் எங்கண்ட கொஞ்சம் நெஞ்ச எண்ணத்தில் இருக்க மரியாதை டிக்டாக்ல கேவலமா போகும். உங்களை மாதிரி ஆக்களால இப்ப சொன்னீங்களே, இப்ப
ஐயோ, இது அடுத்தது லண்டன்காரனை பார், கனடாக்காரனை பார், அமெரிக்காக்காரனை பார், ஏன் இலங்கையில யாழ்ப்பாணத்துல உள்ளவனை பேரடாப்பா.
என்ன செய்யறாங்க? இல்ல, நீங்க சொன்ன நாட்டுக்காரெல்லாம் தமிழாக்கள், எங்கட தமிழாக்கள் இல்ல அவங்க அந்த நாட்டுக்காரங்க?
எங்கட எங்கட தம்பி, எங்கட தமிழாக்களை பார்த்து நீங்கள் படிக்க வேணும்.
அதைத்தானே நானே சொல்றேன்.
வெள்ளைகளை பார்த்து படிக்க இயலாது. ஏன்னா அவங்க பிரெஞ்சில் சொல்லுவாங்க, இல்லைன்னா இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நாங்கள்லாம் சரியான செந்தமுள்ள கதைக்கிறது என்றால்
அது உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் ஒரு சிலர் தான் இப்படி கட்டு போயிருக்கிறீங்க.
ஆ சொன்னதோ அது நீங்கள் நீங்கள் சும்மா தேற்றுறதுக்கு கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர்ன்றது கணக்க பேர்.
அங்க எல்லாரும் அப்படி இல்லை. சரியோ? நீங்க வந்து உங்களோட ஊத்தியை கொண்டு வந்து அவங்கள்ட்ட கொடுக்காதீங்க. இஞ்சால நீங்க போறேன், நான் அவரோட அலுவல் முடிச்சு கதைப்பேன்.
சரி சரி, நீ அவன் அலுவலை முடிச்சு அனுப்புன்னு சொல்றேன்.
ஏ நான் கழிச்சுட்டேன், நீங்க போங்க, பிரச்சனை இல்லை. சரியா? கழிச்சுட்டு நீங்க போங்க, நான் உங்களை பார்த்துட்டு போன் அடிக்கிறேன்.
தம்பி இப்படி ஆளை வச்சிருந்தா நீங்க தெரியாதானே இந்த ஆபீஸ் மூட்ட வேண்டி வரும்.
அதான் போட இன்றைக்கே போட்டாலும் போட நான் இன்றைக்கு இப்பயே போட்டால் தான் போகிற போடக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட ஆள் வந்து ஒரு ஆள் காணும் என்ற ஆஃபீஸை எல்லா கிளியன்ஸையும் வந்து அடிச்சு கலைக்கிறதுக்கு. இப்போ மற்றது உங்களோட வீடுல ஏதாவது பிரச்சனைனா பிரெஞ்சில் கதைக்கிறது கூப்பிடுங்க நான் பாரு.
எவ்வளோ? ஆ
ஓ முப்பது கிலோ காணும் ஒருக்கா கதைக்கிறது எல்லாம் அந்த மாதிரி.
டிரான்ஸ்லேஷன் எல்லாம் செய்வீங்க? என்னத்துக்கு செய்வீங்க?
இப்போ நான் அங்கே ஒரு செக் பிரச்சனை, ஒரு காட்டுப்புளி பிரச்சனை, ஒரு சீட்டு பிரச்சனை முடிச்சு விட்டுருக்குறேன்.
ஆ ஆ ஆ சரி சரி.
ஓ சொல்லுங்க வாரம் சரியா?
ஆ கன பேர் இருக்கிறேன் தம்பி.
சரி, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவங்க சும்மா என்ன மாதிரி நான் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு வந்தால் பிரெஞ்சு பிரெஞ்சு யூனிவர்சிட்டி முடிச்சு வந்தாலும் இந்த இந்த லாச்சப்பள்ளி பக்கத்துல இருக்குது, அதுல முடிச்சா
கண்ண பேர் பிரச்சனை. இந்த டிரான்ஸ்லேஷனுக்கு ஆள் இல்லாம தான் எத்தனை பேருக்கு டெலிஃபோன் அடிச்சு கொண்டிருக்கிறேன். அது பிரச்சனை இல்லை, நான் எல்லாருக்கும் சொல்றேன்.
பிள்ளை பிள்ளையா இன்னும் எல்லாரும் நம்பாங்க, பிள்ளை பிள்ளையா வந்து பயப்பாங்க. இந்த பையில பாருங்க, நான் ஒரிஜினலா வச்சிருக்கிறேன் சரியோ, ஒரிஜினலா கதைப்பேன் பிரெஞ்சு.
ஆ
உங்களுக்கு எல்லா பிரச்சனை நானே தீர்த்து விடுவேன்.
ஆ சரி சரி சரி.
அவ போட்டா அவ போட்டா அவ போட்டா சரி. நூற்றி ஐம்பது ரூபா காசு வருதா என்ன மாதிரி? நூற்றி ஐம்பது ரூபா காசு வருதா என்ன மாதிரி?
நூத்தி ஐம்பது ரூபா காசு லாக்குரண சந்தியில நிக்குது.
ஆ ஆ
ரேம் இஞ்சால வருது இல்லையா?
ஆ
லாக்குரண சந்தியில நிக்குது.
ஆ
நீங்கள் என்ன செய்யறீர்கள் என்றால் காசா ஓ
காசு தாரீங்க லாக்டவுன் சந்தியில் காசு தருவீங்களா?
ஓ தம்பி டேய், லாக்குரண சந்தியில ஒரு நாலஞ்சு போத்தில் மற்ற ரெண்டு மூணு கட்டை மூன்று பொடிகளோட வந்து நில்லுவோம். சரி போவோம். நூற்றி ஐம்பது தானே?
ஆ
நூற்றி ஐம்பதுக்கு தாராளமா தருவோம். ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை.
ஆ
நீங்கள் டிரான்சாக்ஷன் தானே செய்கிறீங்க, ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை.
டான்ஸ் தான். நீங்க போங்க லாக்டவுன் தான் பார். நீங்க போங்க லாக்டவுன் தான் பார். நீங்க போங்க நான் பார். உங்களோட கூலத்தை பார்க்க தெரியுதுன்னு. நீங்க ஒரு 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 இந்த வயசுலையும் அரைக்காஜர் இங்கே முன்னுக்கு வாங்குற பாப்போம் இருக்கும்.
தம்பி
ஊர்ல பயங்கர குழப்படி போடுங்க நீங்க என்ன நீங்களா ஃபுல்லா நாங்க அடிச்சு கிடக்கு.
ஆ நானும் எங்க காயோ சும்மா சொல்லக்கூடாது, ஃபுல்லா செல்லடிக்கணுண்டலாம்.
இங்க யாரு?
நான்
ஆ சரி சரி நில்லுங்கோ. சரியா நான் போட்டு வாரேன். லாக்கூர் நோக்கு நான் பிறகு வாரேன் உங்களோட. சரியோ? ஏன்னா நீங்கள் காய்ச்சா இப்போ கேட்டது எனக்கு, நீங்கள் காய்ச்சா கேட்டது, நீங்கள் இப்போ காய்ச்சா கேட்டது எனக்கு.
எது என்ன
எனக்கு நிறைய அலுவல் கிடக்குது. சரியோ? நீ தயவு செய்து இப்படியான வேலையில வந்து என்னட்டு செய்ய வேண்டாம். நான் ஆஃபீஸில் படிச்சு கிடிச்சு ஒழுங்கா ரான் செஞ்ச நாளுக்கு வந்து இப்படி செக்கு பிரச்சனை, காட்டுப்படி பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து போட்டு காசு தராமல் போக போவாங்க தயவு செய்து. சரி கொஞ்சமாக காசு தந்துட்டு போங்க. என்ன?
காசு தானே?
ஓ
காத்த புழு விழுங்க இல்லை என்றால் உம்முடைய காசு நான் தருவேன். சரியோ? நான் வந்து மானஸ்தன், நீ வேற மாதிரி லாச்ச பிள்ளை இப்ப காட்டுறோம் நான் காசு.
இல்லை அது சரி, அது ஒன்று அது முடிச்சு நான் முடிச்சுட்டு போகிறேன். ஏன் நீங்கள் இந்த தொழிலுக்கு வந்த நீங்கள் நீங்கள
ஆ தம்பி, கடையை திறந்த நான் எல்லாரும் கடையை திறக்கிறாங்க.
ஆ
அப்ப கடையில நட்டம் வந்து விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ
பேந்து சமைக்க துவங்கின.
ஆ
சமையல் ஒரு மாதிரி ஓடிச்சுது. ரெண்டு மூணு பர்த்டேக்கு சமைச்சு சமைச்சு கொடுத்தேன். நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடு என்று சொல்லி சொன்னான். புறவு பார்த்தால் எல்லாரும் சமைக்க துவங்கினாங்க. இந்த சமையல் படுத்துட்டு பிறகு ஆக்களை கூட்டி கூட்டி கொண்டு போய் வீடுகளை வேலை செய்தேன். பெயிண்ட் வேலை, அந்த வேலை, இந்த வேலை என்றெல்லாம் செய்தேன். ஒரு நாலஞ்சு வீடு வந்தது.
ம்
பார்த்தா பிறகு பார்த்தால் எல்லாரும் பெயிண்ட் வேலை பெயிண்ட் வேலை என்று அந்த வேலைக்கு எல்லாரும் வந்தாங்க. அந்த வேலையும் படுத்துட்டுது. பிறகு பார்த்தேன், முக்கியமாக இந்த டான்ஸ் பிரச்சனைக்கு இவை ஒரு தரம் வரமாட்டின வேணென்று கேட்டால் இவைகள் எல்லாருக்கும் காலுகளுக்குள்ள முழங்கால் வருத்தம். அப்ப காலை கீழே தூக்கி தூக்கி ஆட மாட்டினோம். கணவர் முழங்கால் வருத்தத்தோட இருக்கிற நாடி என்ற இந்த டான்ஸ் தொழிலுக்குள்ள ஒரு தரம் வரையலாது. நாரி வருத்தக்காரர், மூட்டு வருத்தக்காரர், சலரோகம் சீனி வருத்தக்காரர் ஒரு தரம் இந்த டான்ஸுக்குள்ள வரையலாத. ஏனென்று கேட்டால் சில நேரம் சலரோகக்காரன் டான்ஸ் ஆடக்க படுத்துடுவார். ஆகவே சேஃப்டியான தொழில் வந்து டான்ஸ். அதுதான் தம்பி நான் இப்ப இந்த தொழிலுக்கு இறங்கி இருக்கிறேன்.
சரி சரி சரி.